இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மோசே கர்த்தரை நோக்கினான், மோசே கர்த்தரை நோக்கினான். மோசே என்னும் தீர்க்கன் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தி வந்த அனுபவத்திலே அவர்கள் அடிக்கடி முறுமுறுத்த காட்சிகளை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் அப்பத்திற்காகவும் இறைச்சிக்காகவும் முறுமுறுத்தார்கள். ஒருவேளை நாங்கள் பட்டினியினால் சாகிறோம், எகிப்திலே இருந்திருக்கலாமே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, வனாந்தர வாழ்க்கையிலே தண்ணீர் இல்லாததினால் முறுமுறுத்தார்கள். முறுமுறுத்தது மாத்திரமல்ல, மோசேயின் மீது கல்லெறிய பார்த்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே மோசே கர்த்தரை நோக்கினான். ஆண்டவராகிய தேவன் சர்வ வல்லவர் மோசேயை பார்த்து, உன் கோலை உன் கையில் பிடித்து கொண்டு கன்மலையை அடி என்றார். கன்மலையை அடித்த மாத்திரத்திலே தண்ணீர் புறப்பட்டு வந்தது. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தரை பரீட்சை பார்த்து கொண்டிருந்ததையும் ஆண்டவர் அவ்வப்போது அவர்களுக்கு செய்த சிறப்பான அற்புதமான காரியங்களையும் நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, மோசேயின் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினார், அவர்கள் குடித்தார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இல்லாத சூழ்நிலையிலே, ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலே, வறட்சியான வாழ்க்கையிலே ஆண்டவர் செழிப்பை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்கு சிறப்பான காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் செய்வாராக. ஆமீன், ஆமீன்.